நமஸ்காரம். அம்பாளுடைய அனுகிரகம். ஸ்ரீகிருஷ்ண சரணம். சுவாமி முருகபூஷணம் அமிர்தவள்ளியம்மையார் திருவடிகளை வணங்கி மற்றும் ஒரு யந்திரம் தசமகா வித்யா மகா யந்திரம். இந்த தசமகா வித்யில காளி, தாரா, புவனேஸ்வரி, திரிபுரசுந்தரி, திரிபுர பைரவி, தூமாவதி, சின்னமஸ்தா, பகலாமுகி, ராஜமாதங்கி அண்ட் கமலாத்மிகா, இந்த பத்து யந்திரங்களும் தசமகா வித்தைன்னு சொல்லுவாங்க. நடுவில் அம்பாளுடைய அனுகிரகத்தில் இந்த ஸ்ரீசக்கர ராஜத்தை போட்டிருக்கோம். அதை சுற்றி ஒவ்வொருத்தரும் என்னென்ன திசையில் இருக்கணும், புவனேஸ்வரி எங்கே இருக்கணும், தூமாவதி எங்கே இருக்கணும், திரிபுரசுந்தரி எங்கே இருக்கணும் அப்படின்ற திசையும் அடிப்படையில் கொண்டு இந்த எந்திரத்தை அமைச்சிருக்க அனுகிரகம் பண்ணியிருக்க அம்பாள். ஆகையினால இந்த தசமகா வித்தை ஸ்ரீவித்யா உபாசகர்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஏன்னா ஒவ்வொன்றையும் தனித்தனியாக வச்சு வழிபடுறதுக்கு பதிலாக இந்த பத்து தேவியரையும் ஒரே எந்திரத்தில், அதுவும் மத்திய ரூபத்தில் நம்மளுடைய ஸ்ரீசக்கரம் லலிதா மகா திரிபுர சுந்தரியை அற்புதமாக நம்ம வடிவமைச்சு பண்ணியிருக்கிறதுனால ஸ்ரீவித்யா உபாசகர்களுக்கு இது ரொம்ப அற்புதமான ஒரு பொக்கிஷமான ஒரு யந்திரமாகும். இதை ஒன்று வச்சு அவங்க காளியை உபாசனை பண்ணலாம், தாரா, புவனேஸ்வரி, திரிபுரசுந்தரி, திரிபுர பைரவி எல்லாரையும் ரொம்ப அழகாக உபாசனை பண்ணலாம். ஸோ அம்பாளுடைய அனுகிரகத்தில் இந்த ஸ்ரீவித்யா உபாசகர்கள் மற்றும் ஒவ்வொரு தேவியரும் ஸ்பெஷலாக உபாசனை பண்ணுறவங்களும் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு அற்புதமான யந்திரமாகும். நமஸ்காரம்.